வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய மெள்ள மெள்ள, அத்தியாயம் ஆறு. சமையல் கட்டு ஜன்னல் வழியாக பார்த்தால் அவுட் ஹவுஸ் நன்றாக தெரியும். அம்மா சமையல் அறையில் மாலை டிஃபனுக்காக பக்கவாடம் போட்டு கொண்டிருந்தாள். கூடவே நின்று பேசிய நாழிகையில் ஜன்னல் வழியாக பார்த்தால் தங்கம். அகிலா காய்ந்த துணிகளை மடிப்பது தெரிந்தது. ஒவ்வொரு துணியாக உதறி இஸ்திரி போடுவது போல் தரையில் கிடத்தி கையால் நீவி அவள் மடிக்கும் வேலையில் நேர்த்தி இருந்தது. சாரதாவின் புடவையை மடிக்க முனைந்த போது அதிலிருந்த கீழ்ச்சல் கைக்கு தட்டுப்பட்டதால் உள்ளே போய் ஊசி நூலை எடுத்து வந்து கீழ்ச்சலை அகிலா தைப்பதையும் தங்கம் பார்த்தாள். இந்தா தங்கம், உப்பு போருமான்னு பாரு. அகிலாவை கவனிக்கும் சுவாரஸ்யத்தில் அம்மா கூப்பிடுவது காதில் கேட்கவில்லை. தங்கம், என்ன பராக்கு, கூப்பிடுறது கூட கேட்காமல்? இப்போது தலையை திருப்பினாள் தங்கம். வேதம் நீட்டிய மாவை வாயில் போட்டு சரியா இருக்கு என்றவள், நானும் நாலு நாளாய் பார்க்கிறேன், அகிலா சித்த கூட உட்காராமல் பம்பரமாய் அந்த குடும்பத்துக்காக உழைக்கிறா. நல்ல பெண் இல்லம்மா என்றாள். வானிலையில் எண்ணெய் விட்டு அடுப்பை மூட்டினாள் வேதம். பின் ஜன்னல் பக்கம் வந்து இது நாழிகை பெண் பார்த்த காட்சியை தானும் பார்க்க எண்ணி எட்டி பார்த்தாள். அகிலா துளசி மாடத்தை பெருக்கி சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். அடுத்து தண்ணீர் தெளித்து கோலம் போடுவாள். பிறகு பூ கூடையை எடுத்துக்கொண்டு பூ பறிக்க கிளம்புவாள். அன்றாடம் அவள் செய்யும் வேலைகள் எல்லாம் வேதத்துக்கு அத்துப்படித்தானே. அகிலா மாதிரி ஒரு சமர்த்தான பெண்ணை நான் பார்த்ததில்லை தங்கம். ரொம்ப குணமான பெண். அவளுக்கு இப்போ என்ன வயசு இருக்குமா? ம், என்ன இருபத்தி ரெண்டு இருக்கும். பாவம், அதுக்குள்ளே இத்தனை பொறுப்புகளை சுமந்துட்டா. பொதி சுமக்கிற கழுதைப்பாடு கூட தேவலை. வேதம் காய்ந்த எண்ணெயில் மாவை உருட்டி போட ஆரம்பித்தாள். சாரதா மாமி போன வருஷத்துக்கு இந்த வருஷம் இன்னும் தேஞ்சு போய்விட்டாள். அவ வியாதி இப்போ எப்படிமா இருக்கு? வியாதின்னு பயப்படும்படியாக வந்த டிபி மூணாம் வருஷமே சரியாயிடுத்து. ஆனால் அதுக்கப்புறம் அவன் உடம்பு முழுசாய் தேறி எழுந்திருப்பதற்குள் பையன் செய்த காரியத்தால் ஆடி போயிட்டா. அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளவே இல்லை. போதா குறைக்கு போன தை மாதம் நிமோனியா மாதிரி ஜுரம் வேறு வந்தது. உனக்கு கூட லெட்டரில் எழுதினேனே. அதற்கு பிறகுதான் கீழ்ச்ச நாரா கிடக்கா. எப்போ பாரு இழுப்பு, சளி, இருமல், பாவம். ஏம்மா, இந்த சுவாமி வந்து இவங்களை பார்க்கவே இல்லையா? என்ன கல் நெஞ்சுத்தனம் பார்த்தியா?
சாது மாதிரி இருந்துட்டு பெருசா பெருசா கல்லை தூக்கி போட்டப்புறம் அவனாவது வந்து இந்த குடும்பத்தோடு பட்டுக்கிறதாவது. இரண்டு நாள் முந்தி கூட நல்லிக்கடை வாசலில் பார்த்தேன். பொண்டாட்டிக்கு கை கொள்ளாமல் புடவை வாங்கி கொடுத்து கூட்டிட்டு போறான். அவன் இந்த ஊரிலா இருக்கான்? இல்லை இல்லை, ஒரு நாள் வேலையா வந்திருக்கானாம். என்ன ராங்கியா பதில் சொன்னான் தெரியுமா? பணத்திமிர் உடம்பிலே கூத்தாடுறது. நன்னா பெருத்துண்டு ஆள் அடையாளம் தெரியாதபடி இருந்தான். அவனை பார்த்ததை அகிலா கிட்டே சொன்னேன். அண்ணாவை பார்க்கணும் போல இருக்குன்னு அந்த பெண் அழுதுடுத்து. அவன் என்ன சொன்னான்னு தெரியுமா? ஏன் சுவாமி வீட்டுக்கு வரக்கூடாதானேன். அந்த குடும்பத்துக்கும் எனக்கும் இருந்த சம்பந்தம் விட்டு போய் மூணு வருஷமாச்சே மாமின்னு எனக்காய் பேசினான். இதையெல்லாம் அகிலா கிட்டே சொல்லலை. ஏற்கனவே அவன் மனசு நொந்து கிடக்கா, இதையும் சொல்லுவானேன்னு பேசாமல் இருந்துட்டேன். சுவாமி பண்றதை பார்த்தியாமா? ம் ஆள் ஜோராத்தான் இருக்கா. கர்ப்பம் தெரிஞ்சது. இரண்டு ஈடு பக்கவாடத்தை எடுத்து எண்ணெய் வடிய வைத்த வேதம் அவற்றை ஒரு தட்டில் கொட்டி தங்கத்தின் முன் வைத்தாள். பக்கவாடத்தை எடுத்து விண்டு சாப்பிட்டாள் தங்கம். வாயில் சூடாக போட்டு கொண்டு விட்டதால் கடிக்கவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் சில கணங்கள் தவித்துவிட்டு மெல்ல கடித்து முழுங்கினாள். குடும்பத்துக்காக பணம் ஏதாவது அனுப்புகிறானாமா தெரியுமா? தங்கம் சுவாமியை பற்றின பேச்சையை தொடர்ந்தாள். ம் அதெல்லாம் கிடையாது. உறவு செத்து மூணு வருஷமாச்சு. சொல்கிறவன் பணம் மட்டும் அனுப்பிடுவானா என்ன? மகாதேவன் மானஸ்தர். அவன் அனுப்பினால் கூட இவர் தொடமாட்டார். ஏன் முதல்லே அவன் கொடுத்த இரண்டாயிரம் ரூபாயை கூட மதிக்காதவன் காசு எனக்கு வேண்டாம்னு திருப்பி கொடுத்தவர் தானே என்று வேதம் பக்கவாடத்துக்கு உப்பு உரைப்பு சரியா இருக்கா? பாக்கியையும் போட்டு எடுத்துடட்டுமா? ஒரே தட்டிலே பக்கவாடத்தையும் அதோ அந்த டப்பாவில் தேங்காய் பர்ஃபி வச்சிருக்கேன், அதில் இரண்டையும் வைத்து மாப்பிள்ளையிடம் கொடுத்து விட்டு வா என்றாள். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, எல்லாத்தையும் போட்டுடு. ஆமாம், அந்த லலிதா எப்படி இருக்கா? அவளை பார்த்து ரொம்ப நாளாச்சு. எத்தனை குழந்தைகள் அவளுக்கு? அம்மா சொன்ன மாதிரி தட்டில் டிஃபனை வைத்து கணவனுக்கு கொடுத்து விட்டு திரும்பியவள் கேட்டாள். அவளுக்கு என்ன, நன்றாயிருக்கா. அவள் ஆத்துக்காரருக்கு இப்போ பம்பாயில் வேலை. எல்லாமாய் ஆயிரம் ரூபாய் வருதாம். ஒரே பெண் குழந்தை, நாலு வயசு இருக்கும். பிறந்தகம் ஏழையாய் இருக்கிறதுனாலே இங்கே அவளை அவ மாமியார் அனுப்புறதில்லை. மாதத்துக்கோ இரண்டு மாதத்துக்கோ இரண்டு வரி எழுதும் ஒரு கடிதாசோட உறவெல்லாம் சரி. அவள் வராத வரைக்கும் நல்லது தான். வந்தால் என் குழந்தைக்கு இரண்டு வேளையும் ஓவல்டின் கொடு, கட்டி தயிர் ஊற்று, ராத்திரி குடிக்க எங்களுக்கும் பசும்பால் கொடுன்னு என்னமோ மகாராஜா வீட்டிலே பிறந்து வளர்ந்த மாதிரி அதிகாரம் பண்ணுவா. திரும்பி ஊருக்கு கிளம்பும்போது பண்டி பட்சணங்கள், புது புடவை, குழந்தைக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து சீர் செய்து வேறு அனுப்பணும். அவ கல்யாண கடனை என்ன மகாதேவன் அடைச்சுட்டு இருக்கார். பாவம், லலிதா மாதிரி பிறந்த வீடு நிலைமை புரியாத பெண்கள் எத்தனை இல்லை. அடுப்பு வேலை முடித்து விட்டது. எல்லாவற்றையும் ஒழித்து போட்டுவிட்டு நிமர்வதற்கும் மாமி பூ பறிச்சுட்டு வந்திருக்கேன் என்று குரல் கொடுத்து கொண்டு அகிலா வந்து நிற்பதற்கும் சரியாக இருந்தது. மூவருமாக பேசிக்கொண்டே பூவை தொடுத்து முடித்தார்கள். ஒவ்வொரு முறை தங்கம் சென்னைக்கு வரும்போதும் அவளுடைய நார்த் இந்தியன் வாழ்க்கையை பற்றி பேசுவதென்றால் அகிலாவுக்கு ஒரு விருப்பம் அதிகம். ஆர்மி லைஃப், அதன் நல்லது கெட்டதுகள், தலைக்கால் புரியாத நாகரிகத்தில் திகழும் பெண்கள், ஆர்மி பார்ட்டிகள், லேடிஸ் கிளப் அங்கத்தினர்களின் நடவடிக்கைகள் என்று ஒவ்வொன்றை பற்றியும் கதையாய் சொல்லுவாள் தங்கம். வருஷத்துக்கு ஒரு முறையாவது தங்கம் வெங்கடேஷ் சென்னைக்கு வருவது தப்பாது. அதுவும் நாலு வருஷங்களாய் பிள்ளைகளை கான்வென்ட்டில் படிக்க பாட்டியுடன் விட்ட பிறகு ஒரு வாரம் லீவு கிடைத்தால் கூட வந்து விடுவார்கள். கடந்த இரண்டு வருஷமாய் சென்னைக்கு வர முடியாமல் போய்விட்டது. இதை சரி கட்டுவது போல பள்ளியில் லீவு விட்டதும் பேரன்களை அழைத்து கொண்டு வேதம் தங்கம் அப்போது இருந்த மத்ரா ந ஸ்ரீநகருக்கு போய்விட்டு வந்தாள். அம்மா எந்த இடத்துக்கு போகிறாள்? எப்படி நாங்கள் வாமா இப்படி நாங்கள் வராமல் இருந்தால் குழந்தைகளை கூட்டி வரும் சாக்கில் அவளையும் கிளப்ப முடிகிறது என்பது தங்கத்தின் வாதம். அதனால் இந்த முறை தங்கத்துடன் பேச அவளிடமிருந்து தெரிந்து கொள்ள அகிலாவுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருந்தன. கால இடைவெளி அதிகம் இல்லையா? மணி ஐந்தை நெருங்குகையில் பால்காரன் வந்துடுவான், போய்விட்டு அப்புறமா வரேன் மாமி என்று விடை பெற்று கொண்டு அகிலா போய் சேர்ந்தாள். அகிலாவை பார்த்ததிலிருந்தே மனசில் தோன்றின ஒரு விஷயம் அன்று இரவுக்குள் பூதாகரமாய் உருவெடுத்து விடவே மறுநாள் காலை பையன்களை பள்ளிக்கு அனுப்பின பின் பூஜை அறையில் இருந்த அம்மாவின் அருகில் சென்று அமர்ந்தாள் தங்கம். கற்பூர ஆரத்தியாகி ராமாயணத்தை பாராயணம் செய்ய வேதம் முற்படுகையில் அகிலாவுக்கு கல்யாணம் பண்ணுவதை பற்றி மகாதேவன் யோசிச்சுட்டு இருக்காராமா என்றாள் தடக்கென்று. வேதத்தின் முகத்தில் ஆச்சரியம் வெளிப்படையாக தெரிந்தது. இது என்ன திடீர் கேள்வி? சும்மா தான் சொல்லேன். இப்போ இருக்கிற இருப்பில் கனவுல கூட அகிலாவின் கல்யாணத்தை பற்றி அந்த பிராமணன் நினைக்க துணிய மாட்டார் தங்கம். எல்லாம் தெரிஞ்சுமா நீ கேட்கிற? என்னத்துக்காக இந்த வீண் பேச்சு என்பது போல பார்த்துவிட்டு ராமாயண புஸ்தகத்தை மீண்டும் கையில் எடுத்தாள் வேதம். காரணம் இல்லாமல் நான் கேட்பேனாமா? அகிலாவை நாலு நாளாய் பார்க்கிறேன். அவ கை காரியம், சமர்த்து, அடங்கின தன்மை, பெரியவர்களை மதிக்கிற சுபாவம் எல்லாம் பார்க்கும்போது இவளை மாட்டு பெண்ணாக அடைய யாருக்கே கொடுத்து வச்சிருக்கோன்னு தோணித்து. அதனாலே தங்கம் நிறுத்தினாள்.
நல்ல பெண் தான், சமர்த்து கெட்டிக்காரிதான். ஆனால் இது மட்டும் இருந்தால் போதுமா? பணம் இல்லையே தங்கம். வெறும் கையை வச்சுட்டு முழம் போடுற நிலையில் கூட மகாதேவன் இல்லையே. சில கணங்களுக்கு மௌனமாயிருந்த தங்கம் பேசினாள். எனக்கு தெரிஞ்ச குடும்பம் ஒன்று திருச்சியில் இருக்கம்மா. பெரிய பணக்கார இடம். நம்ம மாதிரி கூட இல்லை, இன்னும் ரொம்ப ரொம்ப பெரிய இடம். கிருஷ்ணன் சில்க் ஹவுஸ் தெரியுமா? அவாதான் நம்ம ஜாதிக்காராதான். மூத்த பிள்ளைக்கு முப்பது வயசு ஆகிறது. நல்ல குடும்பம், பாங்கான பெண்ணாக இருந்தால் சொல்லுங்கன்னு அந்த வீட்டு பெரியவர் எங்களிடம் சொல்லியிருக்கார். அவர் அப்படி சொன்ன உடனே எங்களுக்கு அகிலா ஞாபகம்தான் வந்தது. ஆனாலும் பார்த்து இரண்டு வருஷங்கள் போல ஆச்சே, குணமாறி இருப்பாளோ, நேரில் பார்க்காமல் எதுவும் பேசக்கூடாதுன்னு இருந்தேன். நேற்று ராத்திரி நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு இதை பற்றி உன்கிட்ட பேசுறதுன்னு தீர்மானம் பண்ணினோம். வாயேன், ஹாலில் அவர் இருக்கார், விவரம் சொல்வார். வாயேன்மா. தங்கத்தை பார்த்த வேதத்தின் முகத்தில் ஆச்சரியம் பரவி கிடந்தது. இதேனா அசட்டு பேச்சு, விளையாடுகிறாயா என்பது போல பார்த்தாலே தவிரவும் எதுவும் பேசவில்லை. என்னம்மா, நான் பாட்டுக்கு பே பேசிண்டே போறேன், நீ ஒன்றுமே சொல்லாமல் இருந்தால் எப்படி? என்ன சொல்லணும்? பணக்கார குடும்பத்து மூத்த பிள்ளைக்கும் அகிலாவுக்கும் எந்த தினசிலே பொருந்தும்னு நீ இந்த பேச்சை பேசுகிற? எனக்கும் புரியலையே. நீ ஹாலுக்கு வா, அவர் எல்லாம் புரியும்படி சொல்வார். வா என்ற அம்மாவின் கையை பிடித்து இழுக்காத குறையாய் கூடத்துக்கு அழைத்து போனாள் தங்கம். ஊஞ்சலில் அமர்ந்து பேப்பர் படித்து கொண்டிருந்த கணவனிடம் கிருஷ்ணன் மாமா சொன்னதை அம்மா கிட்டே சொன்னேன். விவரமாக விவரம் கேட்கிறா, சொல்லுங்கோ என்றாள். வெங்கடேஷ் சொன்னான். திருச்சியில் பிரபலமான கிருஷ்ணன் சில்க் ஹவுஸின் உரிமையாளரான கிருஷ்ணனின் மூத்த பையன் ஸ்ரீதரன், இரண்டாவது மகன் ராஜகோபாலன். ராஜா ஆர்மியில் என்ஜினியராக இருக்கிறான். இரண்டு வருஷங்களுக்கு முன் ஸ்ரீநகரில் வெங்கடேஷ் இருந்தபோது ராஜாவும் இருந்தானாம். அப்போது கொஞ்சம் நாள் பழக்கம், பின்பு பிரிந்து விட்டனர். மத்ரா பூனாவில் இருந்துவிட்டு ஆக்ராவுக்கு வெங்கடேஷுக்கு மாற்றலானது. ஆறு மாதங்களுக்கு முன் ராஜாவும் ஆக்ராவுக்கே போஸ்டிங் செய்யப்பட்டு வந்ததிலிருந்து பழைய சிநேகிதம் பிடித்து கொண்டது. முன்பே ஒரு முறை கிருஷ்ணன் பிள்ளையை காண வந்தபோது இவர்கள் அவர் அவளுடன் பழகியிருக்கிறார்கள். சமீபத்தில் தங்கள் பட்டு துணிகளை வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் செய்ய முனைந்த கிருஷ்ணன் டெல்லிக்கு டெல்லிக்கு வந்தவர் ஆக்ராவுக்கு வந்து நாலு நாட்கள் தங்கினாராம். அப்போது தான் மனசு விட்டு பேசியிருக்கிறார். ராஜாவும் அவ்வப்போது தன் குடும்ப சமாச்சாரங்களை பற்றி பேசினாலும் இவர் மனசை திறந்து ரொம்ப வெளிப்படையாக பேசினாராம். மூத்த மகன் ஸ்ரீதரனுக்கு குணவதியாய் ஒரு மனைவி அமைய வேண்டும் என்றவர் கண்களில் நீர் கூட கசிந்து விட்டதாம். எனக்கு யாரை பற்றியும் கவலை இல்லை. ஸ்ரீதரன் வாழ்க்கை நல்ல விதமாய் அமைஞ்சிடுச்சதென்றால் என்னை விட சந்தோஷப்படுபவன் இருக்க முடியாது. உங்களுக்கு நல்ல பெண்ணாய் தெரிந்தால் சொல்லுங்கள் என்று அவர் இவர்களை கேட்டுக்கொண்டதும் அப்போதுதான். மாப்பிள்ளை இத்தனை சமாச்சாரங்களை சொல்லியும் வேதத்துக்கு இன்னும் விஷயம் தெளிவாகவில்லை. பணக்காரர் எதற்காக ஏழை பெண்ணை தேட வேண்டும்? அம்மாவின் வியப்பு புரிந்தவளாய் தங்கம் மெல்ல தொடர்ந்தாள். ஸ்ரீதரனுக்கு சின்ன வயசுலே போலியோ வந்து இடுப்பு கீழே சுவாதீனம் இல்லாமல் போயிடுத்துமா. பார்க்க ராஜா மாதிரி இருப்பானாம். ஆனால் இந்த குறைத்தான். அவனுக்கு அடுத்தபடி இரண்டு பிள்ளைகள், கடைக்குட்டியாய் ஒரு பெண். பெண்ணை பற்றி கவலை இல்லை. இப்போ தான் ஸ்கூலில் படிக்கிறாளாம். ராஜாவுக்கு நிறைய இடங்களிலிருந்து பெண் கொடுக்க வராளாம். மூத்தவனுக்கு பண்ணாமல் இளையவனுக்கு கல்யாணம் பண்ணுவதில் பெரியவருக்கு இஷ்டமில்லை. ராஜாவுக்கு வயசு இருபத்தெட்டு இருபத்தெட்டு ஆறுது. கல்யாணம் பண்ணிவிட வேண்டியதுதான். அதனால் ஸ்ரீதரனுக்கு நல்ல பெண்ணாக இருந்தால் பார்க்கிறார். பெண் பணம் காசுக்கு ஆசைப்படாதவளாய் குடும்ப பாங்கானவளாய் இருந்தால் தங்களுக்கு பிறகு பையனை நன்றாய் பார்த்துப்பாள்னு அவர் நம்புகிறார். பார்த்த வரைக்கும் கிட்டத்தில் வந்த ஓர் இருவர் இவனை பார்த்த பிறகு படுத்த படுக்கையாய் இருக்கிறவன் வேண்டாம்னு சொல்லிட்டான். என்கிட்ட சொல்லி கிருஷ்ணன் ரொம்ப வருத்தப்பட்டார். வேதம் அசந்து போய் உட்கார்ந்து விட்டாள். இடுப்புக்கு கீழ் சுவாதீனம் இல்லாத பையனுக்கா அகிலாவை கொடு கொடு என்பது? அம்மாவின் வேதனை புரிந்தவளாய் தங்கமே பேசினாள். இங்கே இங்கே மட்டும் என்ன வாழ்கிறதம்மா? சாரதா சீக்காளி, சதா வறுமை, வயிற்றுக்கே சரியாக இல்லை. இப்போதைக்கு மகாதேவன் பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணுகிற சதியில் இல்லை. சீக்காளி அம்மாவை கவனிக்கிற அகிலா அங்கே சக்கர நாற்காலியில் இருக்கிற கணவனை பார்த்துக்கணும். அவ்வளோ தானே. கூப்பிட்ட குரலுக்கு ஆள். நாளைக்கு எட்டு வேளை சாப்பாடு, கொள்ளையாய் பணம். எனக்கு என்னமோ இந்த வரனை பற்றி மகாதேவனிடம் பேசி பார்க்கலாம்னு தோன்றதம்மா. இவரே பேசுகிறேன் என்கிறார். என்ன? வேதம் அசைந்து கொடுக்கவில்லை. சின்ன வயசிலிருந்து கஷ்டத்தை தவிர வேற ஒன்றுமே அனுபவிக்காத பெண்ணை வலிய மீளா தூக்கத்திலே தள்ளுறது நியாயமா தங்கம்? என் மனசுக்கு சரின்னு தோணலையேம்மா. முதலில் நானும் அப்படித்தானாமா நினைச்சேன். போன மாதம் இந்த பேச்சு எழுந்தபோது காலம் பூராவும் கன்னியா இருந்தால் கூட பரவாயில்லை, இந்த மாதிரி கணவனோட குருத்தனம் பண்ணி சொல்வதற்கு பதில்னு தோணித்து. ஆனால் யோசிச்சா வயிற்றுக்கும் மனசுக்கும் மற்ற எத்தனையோ விதத்தில் அகிலாவுக்கு நிம்மதி கிடைக்கும்னு புரியறது. அதுவும் அவளை நாலு நாளாய் பார்க்கிறேனே, ஓடாய் உழைக்கிறா, சரியா ஒரு வேலை சாப்பிட்றாளா?
இந்த குடும்பத்துக்காக பாடுபடுவதற்கு பதில் அவளுக்கு என்ன கிடைக்கிறது? ஒன்றுமே இல்லைன்னு எனக்கு புரிஞ்சுது. அதனால்தான் உன்கிட்ட இந்த பேச்சையை எடுத்தேன். அகிலா சௌக்கியமா பல சௌகரியங்களோடு வாழ்நாள் முழுக்க இருக்க போறா என்பது மட்டுமில்லை, இந்த சம்மதத்தாலே பவானியின் கல்யாணத்துக்கு, ராமுவின் படிப்புக்கு, சாரதாவோட வைத்தியத்துக்கு எல்லாத்துக்கும் உதவும் நிலையில் கூட அவள் இருப்பா. யோசிச்சு பாருமா. மனைவியின் கருத்தை வெங்கடேஷ் ஆதரித்தான். கிருஷ்ணன் மாதிரி நல்ல மனுஷரை பார்ப்பது அபூர்வம். நாங்கள் ராஜாவோடு பழகி இருக்கோம். குணத்திலே குறைய சொல்ல முடியாது. அப்பா பிள்ளைகள் எல்லாத்துக்கும் நல்ல மனசு. அகிலாவுக்கு வேறு இடத்திலிருந்து வர அமைஞ்சா சந்தோஷம் இருக்கா சொல்லுங்க. எனக்கு என்னவோ இதை பற்றி பேசி முயற்சி எடுக்கிறதுலே தப்பு இருக்கிறதா தெரியலை. தங்கமும் வெங்கடேஷும் உண்மையான எண்ணத்தோடு பேசுவது புரிந்ததால் யோசனையில் ஆழ்ந்தான் ஆழ்ந்தாள் வேதம். நாலு நாட்கள் யோசிப்பதற்குள் அவர்கள் சொல்வது போல இதுதான். செக்கு மாடாக உழைத்து வந்த அகிலா எதிர்காலத்திலேயாவது அக்கடா என்று பணத்தின் அரவணைப்பில் விழுந்து கிடக்க இதைவிட வேறு ஒரு நல்ல சந்தர்ப்பம் வராது என்று தோன்றியதால் தங்கத்தையும் மாப்பிள்ளையையும் மாப்பிள்ளையையும் உடன் வைத்துக்கொண்டு மகாதேவனிடம் இதை பற்றி பேசினாள்.